என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. கண் உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. கண்ணு உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. என் ராஜாதி ராஜன் இருந்தா நான் வேறேதும் கேட்கவில்லையே. என் மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதும் தேவையில்லையே. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே. உன் மேல ஆசை வச்சு உள்ளுக்குள்ள பாசம் வச்சு ஆளான அண்ண கிளினா பூமால கோத்து வச்சு போட ஒரு வேலை வச்சு போடாம காத்திருக்கேனா. வேண்டாத சாமி இல்லை, வேற வழி தோணவில்லை, ஏங்காம ஏங்கி நின்னேனா, ஏங்காம ஏங்கி நின்னேனா. போடாத வேலி ஒன்று போட்டு வச்ச நேரம் ஒன்று, பாடாத சோகம் ஒன்று பாடி வரோம் பொண்ணு ஒன்று, என் ராகம் கேட்கவில்லையா மாமா இன்று ஏதாச்சும் வார்த்தை சொல்லையா. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லையே, நான் உன்னை மறக்கவில்லையே.